சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு கடை பீஸு சார். நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தோரு ஸ்கொயர் ஃபீட்டு. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்தவாசி டு திண்டிவனம் ஸ்டேட் ஹைவேலேயே அமைஞ்சிருக்கு சார். சார் ரோடு போட்டுட்ருக்காங்க பாருங்கள், state highway போட்டுட்ருக்காங்க. நம்மளுக்கு இந்த ஸ்டேட் ஹைவேலே அமைஞ்சிருக்குது. ஒரு ஹோட்டல் வைக்கிறது இல்லை எதனா கடை வைக்கிறது நல்ல இடம் சார் இது. ஸ்டேட் ஹைவேலே அப்படியே ரோட்டு ஒட்டியே நம்ம சைட்டு பாருங்கள். நம்மளுக்கு இந்த பென்சிங் வெள்ளைக்கல் இருக்குங்களே, அப்படியே பாருங்கள். இந்த ரப்பீஸ் கொட்டி வச்சுருக்கு பாருங்கள். இது எல்லாமே நம்ம இடம். நாலாயிரத்தி இரநூத்தம்பத்தோரு ஸ்கொயர் ஃபீட்டு சார். இது விலை எவ்வளோ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறார் சார் ஓனரு. டைரக்ட் ஓனர் தான். பக்கத்துலலாம் வீடெல்லாம் இருக்குது. ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நீங்கள் டைரெக்டாக உட்காரும்போது கண்டிப்பாக கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த சைட்டை வந்து பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர் கிட்ட விட்டுடலாம். பேப்பர்ஸ்லாம் கிளியர் சார். பேப்பர்ஸ்லாம் ஒரு இதுவும் இல்லை. நீங்கள் சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு டைரெக்ட் ஓனர் கிட்ட விட்டுறேன். ஓனர் கிட்ட உட்காந்து ரேட்டு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணிங்க. அவர் நம்மக்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. வாங்க சைட்டு பாருங்கள். ஸ்டேட் ஹைவேலி ஒரு ஹோட்டல் வைக்கணுமோ வந்து பார்க்கலாம்.